கெந்திங் மலை ஸ்காய் அவென்யூ பேரங்காடியில் நேற்று சில ஆடவர்களுக்குள் சண்டை மூண்டதை ரிசார்ட் வேர்ல்ட் கெந்திங் நிர்வாகம் உறுதிப்படுத்தியுள்ளது. அது குறித்து போலீசில் புகார் செய்யப்பட்டுள்ளது. எனவே தேவையற்ற யூகங்களை பொதுமக்கள் எழுப்ப வேண்டாம் என அது கேட்டுக்கொண்டது. அச்சம்பவத்தை கடுமையாக கருதுவதாக கூறிய அந்நிறுவனம் போலீஸ் விசாரணைக்கு முழு ஒத்துழைப்பு கொடுக்கவும் உறுதியளித்தது. அங்கு இரு ஆடவர் கும்பலுக்கு இடையில் மூண்ட சண்டை வீடியோ இணையத்தில் முன்னதாக வைரலானது குறிப்பிடத்தக்கது. அதில் சிறார்கள் விளையாடும் பகுதி அருகே அவ்வாடவர்கள் இரும்புகளை தூக்கி ஒருவரை ஒருவர் அடிக்க பாய்வதும் துரத்தி ஓடுவதையும் காண முடிந்தது. OPR வட்டி விகிதத்தில் 25 புள்ளிகளை குறைத்து 2.75 விழுக்காடாக நிர்ணயித்துள்ள பேங்க் நெகாரா அதனை மேலும் குறைக்காது என்றே தோன்றுவதாக பெரும்பாலான பொருளாதார ஆய்வு நிறுவனங்கள் கணித்துள்ளன. எனவே ஆண்டிறுதி வரை 2.75 விழுக்காட்டிலேயே அது நிலைநிறுத்தப்படும் என அவை எதிர்பார்க்கின்றன. கோவிட் காலத்துக்கு பிறகு முதன்முறையாக இந்த OPR குறைக்கப்பட்டுள்ளதானது இவ்வாண்டின் இரண்டாவது அரையாண்டில் ஏற்படும் என எதிர்பார்க்கப்படும் பொருளாதார அழுத்தங்களை சமாளிப்பதற்காகும். இந்நிலையில் அமெரிக்காவின் வரி விதிப்பு மற்றும் புவிசார் அரசியல் உள்ளிட்ட வெளிப்புற அம்சங்களின் தாக்கங்களால் தொடரும் நிச்சயமற்ற சூழலில் OPRஇல் மாற்றமிருக்காது என மேபேங்க் இன்வெஸ்ட்மெண்ட் பேங்க் கூறுகிறது. MPS எனப்படும் பணவியல் கொள்கை அறிக்கை மலேசிய பொருளாதாரத்தின் தொடர் வளர்ச்சியை வலியுறுத்துகிறது. உள்நாட்டு தேவையின் போட்டியிடும் ஆற்றலால் அவ்வளர்ச்சி உந்தப்படும் என எதிர்பார்க்கப்படுவதையும் அது சுட்டிக்காட்டியது. இவ்வேளையில் இவ்வாண்டின் இரண்டாவது பாதியில் KDNK எனப்படும் உள்நாட்டு மொத்த உற்பத்தி சற்று மந்தமான வளர்ச்சியை பதிவு செய்யும் என்ற கணிப்பின் காரணமாகவே OPR குறைக்கப்பட்டிருப்பதாக MIDF research கருதுகிறது. மலேசிய பொருட்களுக்கு அமெரிக்கா விதித்துள்ள 25 விழுக்காடு வரி அமலுக்கு வரவிருப்பதும் செமிகண்டக்டர் போன்ற முதன்மை துறைகளில் காணப்படும் மந்த நிலையும் KDNKவின் மந்த நிலைக்கு காரணமாக இருக்கும் என கூறப்படுகிறது. இவ்வேளையில் நாட்டின் KDNK வளர்ச்சி 4 முதல் 5 விழுக்காடு என்ற வட்டத்திற்குள் நீடிக்கும் வரை இவ்வாண்டுக்கு மேற்பட்டும் OPR விகிதம் 2.75 விழுக்காட்டில் நீடிக்கும் என RHB research கணித்துள்ளது.
சமீபத்தில் காணாமல் போனதாக கூறப்பட்ட பிரிட்டிஷ் இளைஞன் டேவிட் பெலிசோங் கடந்த ஜூன் 7ஆம் தேதியன்று கோலாலம்பூர் அனைத்துலக விமான நிலையத்திற்கு KLIA வந்த பிறகு KL சென்ட்ரலுக்கு பேருந்தில் ஏறி சென்றுள்ளார் என்று விசாரணையில் கண்டறியப்பட்டுள்ளது. அந்த இளைஞன் மலேசியாவுக்கு வந்ததற்கான உண்மையான நோக்கம் இதுவரை கண்டறியப்படவில்லை என்று சிலாங்கூர் காவல்துறை தலைவர் டத்தோ உசேன் ஒமார் கான் கூறியுள்ளார். அதே நேரத்தில் மலேசிய குடிநுழைவுத்துறை மேற்கொண்ட சோதனைகளில் அவர் மலேசியாவில் இருந்து வெளியேறியதாக எந்த தகவலும் இல்லை என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் டேவிட்டின் தாயார் விரைவில் மலேசியாவுக்கு வருவார் என்று தூதரகம் அறிவித்துள்ளது. இளைஞர் காணாமல் போனதை தொடர்ந்து அவரை கண்டுபிடிப்பதற்கான அனைத்து முயற்சிகளும் தற்போது எடுக்கப்பட்டு வருகின்றன என்பது குறிப்பிடத்தக்கது.
பினாங்கில உங்களுக்காக 9ல இருந்து 13 ஜூலை வரைக்கும் 100க்கும் அதிகமான most favourite and delicious food festival நடத்துறோம். வரீங்களா? லஞ்ச், டின்னர் அங்கேயே ஃபைன் டைன் பண்ணலாம். குனாஃபா, பானிபூரி, பிரியாணி, சீஸ் நாச்சோஸ், ரகம் ரகமாய் உணவுகள், wedding collections, saree collections, ladies boutique and designer collection, லட்சக்கணக்கான ஐட்டம்ஸ் கொட்டி கிடக்குது. The best part is 80% வரை டிஸ்கவுண்ட். நம்ம கலர்ஸ் ஆஃப் இந்தியா தான் கொண்டு வராங்க. Northern International Indian Expo, Aeon Big, Seberang Jaya, பினாங்கில.
2025 தேசிய ஒருமைப்பாட்டு வாரத்தை ஒட்டி எதிர்வரும் ஜூலை 18, 19ஆம் தேதிகளில் கோலாலம்பூர் கோபுரம் நீல நிற வண்ண விளக்குகளால் ஜொலிக்கவிருக்கிறது. மலேசிய மக்கள் மத்தியிலான நல்லிணக்கத்தையும் ஒற்றுமை உணர்வையும் பறைசாற்றும் வகையில் அந்த ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. தேசிய ஒருமைப்பாட்டுத்துறை அமைச்சர் டத்தோ ஏரன் அகோ டகாங் அதனை தெரிவித்தார். ஒருமைப்பாட்டு வாரத்தை விளம்பரப்படுத்துவதில் கோலாலம்பூர் கோபுரம் வியூக பங்காளியாக இணைந்திருப்பது குறித்து அவர் மகிழ்ச்சி தெரிவித்தார். இவ்வேளையில் நாட்டு மக்கள் மத்தியில் ஒற்றுமையின் முக்கியத்துவத்தை விதைக்க செய்யும் அமைச்சின் முயற்சியுடன் தாங்களும் கைகோர்ப்பது பெருமையளிப்பதாக கோலாலம்பூர் கோபுரத்தின் நிர்வாகமான LSH service மாஸ்டரின் தலைமை செயலதிகாரி கைரில் ஃபைசால் ஒத்மான் கூறினார். கோலாலம்பூர் கோபுரத்தை நீல வண்ணத்தில் ஒளிர செய்வதன் மூலம் ஒற்றுமை என்பது மலேசியர்களின் கூட்டு பொறுப்பு என்ற செய்தியை மக்களுக்கு உணர்த்த தங்களுக்கு வாய்ப்பு கிடைத்துள்ளதாக அவர் பெருமிதம் தெரிவித்தார். பன்முகத்தன்மை கொண்ட மலேசிய கலாச்சாரத்தை கொண்டாடவும் மக்களிடையே நல்லிணக்கத்தை பேணவும் ஏதுவாக ஒருமைப்பாட்டுத்துறை அமைச்சு வருடாந்திர நிகழ்வாக இந்த தேசிய ஒருமைப்பாட்டு வாரத்தை நடத்தி வருகிறது. இவ்வாண்டு அக்கொண்டாட்டம் பினாங்கு பத்துகவான் அரங்க வளாகத்தில் ஜூலை 17 முதல் 20 வரை நடைபெறுகிறது.
பினாங், பேரா, கடா மக்களே, உங்களுக்காக அதிரடியாக கலர்ஸ் ஆஃப் இந்தியாவின் நார்தன் இன்டர்நேஷனல் இந்தியன் எக்ஸ்போ Aeon Big Penang Perai, Seberang Jaya பினாங்கில் 9 ஜூலை தொடங்கி 13 ஜூலை வரை ஆடை அணிகலன்கள், ஃபுட் ஃபெஸ்டிவல், கலகலன்னு எல்லாமே ஒரே கூரையின் கீழ். மலேசிய கலைஞர்களுடைய படைப்பு, விஜய் டிவி புகழ் கலைஞர்களுடைய படைப்பு, இப்படி எல்லாமே தூள் கிளப்ப போதுங்க. 80% கழிவும் காத்துக்கிட்டு இருக்கு. Big sale, big discount. Aeon Big Penang Perai.
சுமார் 82,637 சுகாதார பணியாளர்களுக்கு 45 மணி நேர ஷிப்ட் வார வேலையில் இருந்து விலக்களிப்பதற்கு பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் தலைமையிலான மடானி அரசாங்கம் மற்றும் பொது சேவைத்துறையின் முடிவு ஆக்கப்பூர்வமான மற்றும் வரவேற்கக்கூடிய ஒன்றாகும் என செனட்டர் டாக்டர் RA Lingeswaran தெரிவித்தார். இதன் வழி சுகாதாரத்துறையை சேர்ந்த சம்பந்தப்பட்ட பணியாளர்கள் உண்மையிலேயே நிம்மதி பெருமூச்சு அடைவார்கள் என்பது உறுதியாகும். நேரத்தை பொருட்படுத்தாமல் உயிர்களை காப்பாற்றுவதற்காக இரவு பகலாக உழைக்கும் சுகாதார பணியாளர்களின் தியாகங்கள், சிரமங்கள் மற்றும் அவர்களின் விடாமுயற்சிக்கு இது ஒரு சிறந்த அங்கீகாரமாகும் என லிங்கேஸ்வரன் வர்ணித்தார். சுகாதார அமைச்சின் 5 முக்கியமான சேவைகளை சேர்ந்த பணியாளர்களுக்கு வாரத்திற்கு 42 மணி நேர வேலை நேரத்தை நிர்ணயித்த நடவடிக்கை முன்கள பணியாளர்களின் உடல், மனநிலை மற்றும் அவர்களது நல்வாழ்வில் அரசாங்கம் காட்டியிருக்கும் பரிவுக்கு இது நல்ல சான்றாகும். மலேசிய மடானி அரசாங்க கொள்கை மனிதநேயம் மற்றும் கருணையின் மதிப்புக்கு முன்னுரிமை வழங்கியிருப்பதோடு இந்த நடவடிக்கை அரசு ஊழியர்களை பாராட்டுவதற்கும் சிறந்த எதிர்காலத்திற்காக நாட்டின் சுகாதார அமைப்பை வலுப்படுத்துவதற்கும் அதிகமான முயற்சிகளின் தொடக்கமாக இருக்கும் என தாம் நம்புவதாக லிங்கேஸ்வரன் வெளியிட்ட அறிக்கையில் தெரிவித்தார்.
உங்கள் சிறந்த ஆரோக்கியத்திற்கு அளவான எண்ணெயுடன் சிறந்த முறையில் தயாரிக்கப்பட்ட சைவம் அசைவத்திற்கும் பொருந்தும் சூப்பர் ஊறுகாய். பச்சை கொடி சிவப்பு மீன் சின்னம் கொண்ட ஸ்ரீ மீனாட்சி ஊறுகாய்.
வெளிநாட்டு அரசாங்கங்கள் நமது மருத்துவர்களை மலேசிய மண்ணிலேயே நேரடியாக வேலைக்கு தேர்வு செய்யவிருக்கும் திட்டத்தை கொண்டிருப்பதால் நமது சுகாதார அமைப்பில் விரைவான மறுசீரமைப்பு தேவை என மஇகா மத்திய செயலவை உறுப்பினரான டாக்டர் நோவலன் வலியுறுத்தியுள்ளார். சிங்கப்பூர் அரசாங்கம் மேற்கொள்ளவிருக்கும் நடவடிக்கை நமது சுகாதார அமைச்சுக்கும் நிர்வாக தலைவர்களுக்கும் ஒரு கடுமையான எச்சரிக்கையாக இருக்கிறது. சரியான நடவடிக்கைகள் உடனடியாக எடுக்கப்படாவிட்டால் நமது சுகாதாரத்துறையின் அடித்தளமே பாதிக்கப்படும் அபாயம் இருப்பதை நோவலன் சுட்டிக்காட்டினார். மலேசிய மருத்துவர்களை நேரடியாக பணியில் சேர்க்கும் நோக்கத்தில் சிங்கப்பூர் சுகாதார அமைச்சு கோலாலம்பூரில் உள்ள பிரபலமான ஹோட்டலில் நேர்முகத் தேர்வை நடத்த இருக்கிறது. இந்த வேலை வாய்ப்பு ஆண்டுக்கு 3,85,000 ரிங்கிட் வரை ஊதியமும், மாத குடியிருப்பு தொகை, ஒருமுறை இடமாற்ற சலுகை, அதிக நேர ஊதியம், போனஸ், விமான டிக்கெட்டுகள், காப்புறுதி மற்றும் பல வகையான சலுகைகளும் இதில் அடங்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மலேசிய மருத்துவ நிபுணர்களின் திறன் அனைத்துலக அளவில் உயர்வாக மதிக்கப்படுவதை சுட்டிக்காட்டுவதுடன் நமது சுகாதாரத்துறையில் நீண்ட காலமாக நிலவி வரும் பின்னடைவு, ஊக்கமின்றி உள்ள சூழ்நிலை மற்றும் நிபுணர்களை நாட்டில் நிலைத்திருக்க முடியாத வருத்தமான சூழ்நிலையை பகிரங்கமாக வெளிச்சமிடுகிறது. கடந்த 2025ஆம் ஆண்டுக்கான பட்ஜெட்டில் மலேசிய சுகாதார பணியாளர்களுக்கான கூடுதல் நேர வேலை ஆன்கால் கொடுப்பனவுகளை எலான்ஸ் அதிகரிக்க அரசு உறுதியளித்திருந்த போதிலும் இதுவரை எதுவும் நடைமுறைக்கு வரவில்லை. எனவே நமது மருத்துவர்கள் தொடர்ந்து இந்நாட்டிலேயே தொழில் புரிந்து மக்களுக்கு சேவையாற்றுவதற்காக அவர்களுக்கான ஊதியம் மற்றும் அடிப்படை வசதிகள் விவகாரத்தில் சுகாதார அமைச்சு விரைந்து கவனம் செலுத்த வேண்டும் என மஇகா தேசிய சுகாதார பிரிவின் தலைவருமான நோவலின் வெளியிட்ட அறிக்கையில் கேட்டுக்கொண்டார்.